தோழர் வணக்கம். தோழர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
என்ன நேத்து போட்ட வீடியோ பயங்கரமான வைரல் புளிக்கு, எங்கிட்டு பார்த்தாலுமே ஆண்டா பரம்பரடா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் எல்லாருமே எழுதி தீட்டி இருக்கிறாங்க. அந்த ஆவம் எடுத்துட்டு சில பேர் பேய் கூட போட்டிருக்கிறாங்க.
வேணாம், ரொம்ப வேணாம்னு நினைக்கிறேன்.
இல்ல தலைவா, நடக்கிறது சொல்றேன் சமூக வலைத்தளம்.
சரி சரி சரி.
சரியா? சரி, இன்னைக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா செய்திய?
ஆமாம்மா, ராஜராஜ சோழன் அப்படியே பேசி வரும்போது அப்படியே இடையில வந்துருச்சுங்க அப்படின்ட்டாரு.
உம் இடையில வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வெட்டி ஒட்டி வேற போட்டிருக்காங்கன்ற மாதிரி கூட சொன்னாரு. அவர் அந்த மாதிரி சொல்லி சமாளிச்சதுக்கு பிசாட்டுக்கு சீமான் சொல்லுவார் இல்லையா, என்னுடைய வாய்ஸ் வந்து டப்பிங் பண்ணிட்டாங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணிட்டாங்க, மெமிக்ரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி கூட சமாளிச்சிருக்கலாம்.
அவர் சினி ஃபீல்டில் இருக்காரு, அவர் சொல்லுவாரு. இவர் சினி ஃபீல்டில் இல்லை இல்லை.
அதாங்க பாவங்க, அதனால மாட்டிக்கிட்டாருங்க, வகை வகையா மாட்டிக்கிட்டாரு.
ஆ அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான்.
சரி ரைட்டு. சமூக வலைத்தளங்கள்ல வந்து இப்போ ஒரு டாபிக் வந்து போய்க்கு இருக்குது. என்னன்னா, யாரு வந்து அரசாங்கத்திற்கு எதிராக பேசினாலும் சரி அவங்கள வந்து சங்கி அப்படின்ற மாதிரி முத்திரை குத்துகின்ற ஒரு வழக்கம் வந்து இருக்குது. இப்ப வேங்கைவயல் மேட்டர் எடுத்துக்கிட்டீங்க, வேங்கைவயல் மேட்டர் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னமும் நீதி கிடைக்கல. அதை பத்தி பேசினா சங்கி. அதே மாதிரி யார் அந்த சார் அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் சங்கி. ஏப்பா ஜனநாயக நாட்டுல வந்து போராடுவதற்கு எல்லாருக்குமே அனுமதி இருக்குல்லப்பா, ரைட்ஸ் இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டோம் அப்படின்னா அவங்க ஃபுல்லா சங்கி. இன்னைக்கு அண்ணன் thirumavalavan கண்டிச்சிருக்காரு, நீங்க பாத்திருப்பீங்க, செய்தியை பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்துங்க.
சோ அந்த மாதிரி அந்த வகையில யார் யாரெல்லாம் சங்கி சொல்லியிருந்தாங்களோ அந்த வகையில இப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் அவர்களையும் சங்கின்னு சொல்லிட்டாங்க. அவரையும்
அதாவது வந்து இது வந்து என்னன்னா, அரசுக்கு எதிராக போராடுறோம் அப்படின்றது கிடையாது.
உம்
உரிமைக்காக யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்கள சங்கின்ற ஒரு முத்திரையை குத்துறதுல இன்னைக்கு வந்து கவனமா இருக்கு.
இல்ல அது
இந்த யூடியூப் சேனல் பலர் அந்த மாதிரி இயங்குறாங்க.
உம் உம் அதான் இணையதள அடியாட்கள்னு சொல்லி, ஆமா ஆமா அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆமா, இணையதள அடியாட்கள் நிறைய இயங்குறாங்க.
சோ வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி நமக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறுகள் என்னன்னு தெரியும், அவங்களுடைய போராட்ட குணங்கள் என்னன்றது தெரியும், எல்லாமே தெரியும்.
ஆமா
ஆனா ரொம்ப சிம்பிளா ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி அவர் வந்து சங்கின்னு சொல்லிட்டாங்க பாலகிருஷ்ணன் அவர்களை.
ஆமா,
சோ எதற்காக பாலகிருஷ்ணன் அவர்களை சங்கின்னு சொன்னாங்க, அவர் என்ன சொன்னாரு, அதற்கு பின்னாடி இருக்கிற ஹிடன் அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சரிங்களா, நேற்று சமூக வலைதளங்கள்ல பாலகிருஷ்ணன், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐநூறு அரசாங்கத்தினுடைய பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்க போறாங்க, தத்து கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளிவருது. இது வந்து புதிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அதாவது இரண்டாயிரத்தி இருபதுல வந்து புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி கல்வி கொண்டு கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்க.
ம், நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்றவங்க
அந்த கல்விக் கொள்கையை உள்ள திணிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் எச்சரிக்கும் விதமாக தான் அவர் என்ன பண்றாரு, ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு, கண்டன அறிக்கை வந்து வெளியிடுறாரு. உடனே நம்ம இணையதள நண்பர்கள், இணையதள அடியாட்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு வந்து ஒரு சங்கி, அவருக்கு வந்து சிஎஸ்ஆர்னா போது என்ன தெரியுமா, சிஎஸ்ஆர் ஃபண்டை வாங்கி தான் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து டெவலப் பண்ண போறாங்க, சிஎஸ்ஆர் அவருக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி அவரை போட்டு சங்கின்னு சொல்றது, என்னமோ ஒரு படிப்பறிவே இல்லாத நபர் மாதிரி சித்தரிச்சு எழுதிருக்கின்ற காட்சிகள்லாம் பார்த்தோம். சரி, முதல்ல இந்த சிஎஸ்ஆர்னா முதல்ல என்னன்ற சொல்லிருங்க. சிஎஸ்ஆர் என்னன்னு சொல்லுங்க. இந்த சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் மூலமாக எப்படி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து உள்ள புகுத்த போறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்த்துருவோம்.
அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பின்னாடி நடக்க போற விஷயத்தை வந்து முன்கூட்டியே வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து சொல்லக்கூடிய விஷயம்தான் அது.
ம் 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 ஆமா.
அவங்க வந்து பார்த்தோம்னா அந்த மக்கள் எப்படி அஃபெக்ட் ஆக போறாங்க அப்படின்றது வந்து வேர்ல்டு லெவலில் கம்யூனிஸ்ட் சிந்தனை அதுதான்.
ம் ம் ம்
கேபிட்டலிசத்துக்கு எதிராக ஒரு துவங்குனதான் கம்யூனிஸ்டம் அப்படின்றது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்.
அப்ப அவங்க வந்து இது நடக்கும் அப்படின்றத அவங்க வந்து முன்கூட்டியே சொல்றாங்க. முதல்ல
இல்ல, யாரெல்லாம் ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்றது நல்லதுதானே.
இப்ப சிஎஸ்ஆர் அப்படின்றது பெரிய என்ன, அது பெரிய மலை ஒன்றும் கிடையாது.
ம்
அது வந்து ஒரு கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதான் அதனுடையது.
ம் ம் ரெஸ்பான்சிபிலிட்டி. ம் ம்
அதாவது கார்பரேட் அப்படின்றது ஒரு நிறுவனம், கார்பரேட் இயங்கக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் ஒரு ஐநூறு கோடியோ ஆயிரம் கோடியோ இன்கம் வரக்கூடிய நிறுவனங்கள் வந்து ரெண்டு பர்சன்ட்
ம் ம் தன்னுடைய லாபத்துல ரெண்டு பர்சன்டேஜ்.
ரெண்டு பர்சன்ட் ஒன்று வந்து என் என்விரான்மெண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கலாம், இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா எத்திக்ஸ் அண்ட் ஹியூமன் ரைட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கலாம்.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா இன்னொன்று வந்து எஜுகேஷன் எக்கனாமிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கலாம்.
எஜுகேஷன். ம் ம்
அதுக்கடுத்து பிளந்தாரோபிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கலாம். இதுல நாலு வகை வந்து பார்த்தோம்னா, ஒன்று வந்து சூழ்நிலை, இன்னொன்று பொருளாதாரம், இன்னொன்று வந்து பார்த்தோம்னா இரக்கம், இப்போ பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஹியூமன் வந்து ரொம்ப வறுமை போட்டிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு என்ஜி நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் மூலமா வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலமாவோ நேரடி மூலமாவோ ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றதான் அந்த சிஎஸ்ஆர் அப்படின்றது.
ம் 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 ஆமா ஆமா. ம் அதாவது கார்பரேட் கம்பெனி மூலமாக வருகின்ற வருமானத்துல ரெண்டு பர்சன்டேஜ் பணத்தை வந்து இந்த மாதிரி ஒரு கிரைட்டீரியால மக்களுக்காக செலவு பண்றது, அதுதான் வந்து இது சிஎஸ்ஆர்.
செலவு பண்றது. இது கூட இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் ஒன்னாம் தேதி இந்த இந்த இதுக்கான ஒரு சட்டத்தை வந்து இது பண்ணி ஒரு சட்டமா வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
ம்
அதை வந்து நம்ம இன்னைக்கு
ஆமா. ஸோ ஓவராலா வந்து இந்தியா லெவல்ல எந்தெந்த பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் இருக்காங்களோ அவங்க எல்லாமே சிஎஸ்ஆர் ஃபண்டிங்கை வந்து சிஎஸ்ஆருக்கு வந்து ஒதுக்கப்படுற ஃபண்டிங்கை இந்தந்த வகையில வந்து பயன்படுத்துவாங்க. அதுதான்.
இது இது பயன்படுத்துறலாம் ஓகே ரைட்டு.
ம்
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அவர் அண்ணன் பாலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கம்யூனிஸ்டுடைய தலைவராக இருக்காரு.
ம் ம்
அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க சிஎஸ்ஆர் பண்ற வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எஜுகேஷன் இருக்கு இல்லையா, அந்த எஜுகேஷன் ஒப்படைங்க.
ம் ம் ம்
நீங்க ஏன் வந்து போய் நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமா சிஎஸ்ஆர் ஃபண்ட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரீங்க?
ஸோ இதுதான் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டிங் இதுதான்.
ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம் சரி, இதுதான் சமூக வலைத்தளம் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னப்பா கார்பரேட் கம்பெனில இருந்து வருகின்ற வருமானம், அந்த வருமானத்தை வந்து ஸ்கூலுக்காக பயன்படுத்துறாங்க, இதுல பயன்படுத்துற உங்களுக்கு என்னப்பா சிக்கல் சிக்கல் நிறைய பேர் அப்படிதான் எழுதிக்கிருக்காங்க. ஆக்சுவலா உள்ள உள்ள ஒரு உள்குத்து ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபதுல நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தாங்க இல்லையா? இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில வந்து ஒரு கிரைட்டீரியா வந்து வைக்கிறாங்க. அது என்ன கிரைட்டீரியா அப்படின்னா, அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசியை வந்து மேற்கொண்டு வளப்படுத்துவதற்காக, ஸ்ட்ராங் பண்ணுவதற்காக இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து பயன்படுத்தணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லி ஒரு கிரைட்டீரியாவே தனியா வந்து இருக்குது.
ஸ்ட்ராங்.
நியூ எஜுகேஷனுடைய பாலிசியினுடைய இலக்கை அடைவதற்காக இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரியே ஒரு கிரைட்டீரியா இருக்கு. ஸோ இப்ப இந்த ஐநூறு பள்ளிகள்ல சிஎஸ்ஆர் ஃபண்டிங் வந்து பயன்படுத்துறதா இருந்தா அது நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக தான் பயன்படுத்துறதா வந்து இருக்கும். இதனாலதான் பாலகிருஷ்ணனும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதனாலதான் அவர் சங்கின்றாங்க.
அதாவது இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க வந்து கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்து ஒரு அண்டர்டேக் பண்ணிட்டா அப்படின்னு பார்த்தோம்னா தனியார் மயத்தை நோக்கி அரசு பள்ளிக்கூடம் நகர்ந்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது மெல்ல மெல்ல நகர்த்துவதற்கான ஒரு முயற்சி.
உளவியல் ரீதியாகவும் இந்த மாணவர் மத்தியில வந்து இருக்கும், பெற்றோர் மத்தியில் இருக்கும் இல்லையா?
சில இல்ல இதுல சில சில முண்டங்கள் சொல்லுது, சில மீடியாக்கள்ல ஒண்ணும் தெரியாம தக்குரியல் பேசுது.
தனியார் பள்ளிகள் தான் பெஸ்டா இருக்கு பாருப்பா. ம் ம் ம்
ட்ரெயின் எப்பயாவது தனியார் மயமாகும்னு சொல்லியிருக்காங்களா?
ம் ம் ம்
யாராவது சொன்னா ஏய் ட்ரெயின்லாம் தனியார் மயம் ஆகாதுன்னு ஆச்சா ஆகலையா?
ஆகாதுன்னாங்க. ஆமா, ஆயிருச்சு இன்னைக்கு. ஆமா ஆமா.
மேட்டுப்பாளையத்துல ஆயிருக்கா இல்லையா? ஒண்ணும் இல்ல. இந்த எல்ஐசி லொட்டு லொசுக்கு இதுல எல்லாம் எது டைப் ஆயிருக்கு?
ம் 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 ம்
எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்டோட டைப்ல இருக்கு.
ம் ம் ம்
இப்படி வந்து நீங்க கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து நீங்க சிஎஸ்ஆர் மூலமா வந்து ஃபண்டு கார்பரேட் மூலமா கொண்டு வந்தா அந்த எஜுகேஷனே கார்பரேட்டா மாறிடும்.
ம் ம் கண்டிப்பா. இப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப இவ்வளவு தூரம் நொணாட்டியம் பேசுறாங்களே நிறைய பேரு.
ஆமா,
நானா கேக்குறேன் அப்படின்னா, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து டைரக்டா வந்து பள்ளி கல்வித்துறைத்தை வந்து ஒரு திட்டறிக்கையை வாங்கி எவ்வளவு ஆகுங்க திட்டறிக்கை வாங்கி அவங்க நிதியா கொடுத்துட வேண்டியதானே?
அதை செய்யற செய்ய மாட்டாங்க. ஏன் நம்ம அவங்களுடைய ஒரு அஜெண்டா இருக்கு, நியூ எஜுகேஷன் பாலிசி எப்படியாவது கொண்டு கொண்டு போகணும் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் ஒரு ஐநூறு பள்ளி கொடுங்க.
எப்படியாச்சும் தமிழ்நாட்டை கொண்டு வரணும். ம் ம் ம்
ஒண்ணும் இல்ல, மெல்ல மெல்ல தான் உள்ள நுழைய முடியும்.
ம்
அதனுடைய இதுலதான் வந்து பார்த்தோம்னா ஒரு ஐநூறு பள்ளிக்கு சிஎஸ்ஆர் ஃபண்ட். இது வந்து நமக்கு சொல்ல எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா அந்த மாதிரி கார்பரேட் மூலமா வரக்கூடிய ரெண்டு பர்சன்ட் பணத்தை தானப்பா அவங்க தர்றாங்க, அது எப்படிப்பா தனியார் மயமாகும் அப்படின்னு நம்ம கேட்பாங்க.
ம் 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 ஆமா ஆமா. ம் ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், நான் ஒருத்தருக்கு இலவசமா காசு தர்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
நிறைய மதங்கள் பரப்புன விதங்கள் நமக்கு தெரியும், நிறைய கருத்துகள் பரப்புன விதம் தெரியும்.
ஆமா. ம் பாயிண்ட் தோழர்.
எடுத்துனே சும்மா சொல்லணும்னு கேட்டுருவானா? ம்.
ஆ ஆ சொல்லுங்க.
அப்ப ஏதாவது ஒரு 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 செய்தியை நம்ம கொண்டு போகணும், ஒரு பாலிசியை கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து டொனேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லித்தான் என்னுடைய ஐடியில உள்ள பூத்த முடியும்.
ம் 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 கண்டிப்பா.
இது உளவியல் ஐடியாலஜி உள்ள பூத்த முடியும்.
ஆமா, ஐடியாலஜிய நம்மளோட ஐடியாலஜி அப்படிதான் உள்ள பூத்த முடியும்.
ஒண்ணு வந்து கம்யூனிஸ்ட் வந்து
ஆஹ் ஏன்னா வெறும் சிஎஸ்ஆர் மட்டுமே வந்துருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா,
ஆனா வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியினுடைய இலக்கே என்ன, அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியுடைய இலக்கே என்னன்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய இலக்கை அடைவதற்கு சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த அந்த ஒரு அஜெண்டாவே இருக்குது.
நான் என்ன கேட்கிறேன்,
அப்ப நீங்க சொல்ற மாதிரி தன்னுடைய இலக்கை அடைவதற்கு தன்னுடைய ஐடியாலஜியை கூட இந்த அரசாங்கத்தினுடைய பள்ளியில பூத்தல் வாய்ப்பு இருக்கு, காவிமயமாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
பூத்துவதற்கு கண்டிப்பா நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ஆஹ்
அது அது வந்து பார்த்தோம்னா பிற்காலத்துல வந்து நீங்க ஒரு ஐநூறு பள்ளிக்கு சிஎஸ்ஆர் மூலமா ஃபண்டு வாங்கிட்டீங்க, ஒருவேளை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஐநூறு பள்ளி ஆயிரம் பள்ளி ஆகும், ஆயிரம் பள்ளி ஐயாயிரம் பள்ளி ஆகும்,
அந்த ஐநூறு பள்ளிகளை மேற்கோள் காட்டி அடுத்து வந்து விரிவுபடுத்துவாங்க.
விரிவுபடுத்துவாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கட்டத்துல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பணம் இருக்காது.
ம்
எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும் பின்னாடி.
ம் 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 ம்
தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பணம் இருக்காது. அப்ப சிஎஸ்ஆர் மூலமா வந்து யாரெல்லாம் வந்து அந்த நிறுவனம் எடுத்து பாக்குறீங்களோ நீங்களே இந்த கல்வி நிறுவனத்தை பார்த்து சம்பளத்தை கொடுத்துங்க அப்படிம்பாங்க.
ம் வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
அப்ப வந்து டோட்டலா வந்து இந்த ஐநூறு பள்ளியை நீ பார்க்க வேணாம்.
ம் இல்ல ஒண்ணு இல்ல சொல்ல, இன்னைக்கு இப்ப வந்து முத வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில ஒவ்வொரு பள்ளிகள்லயுமே காலைல வந்து காலை உணவு திட்டத்தை வந்து அமல்படுத்துறாங்க.
ஆமா
அதற்கு பின்பாக அந்த திட்டத்துக்கு ஏற்ப இருக்கிற வரவேற்பை மையப்படுத்தி என்ன பண்றாங்க, அதை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அடுத்த இதுவும்.
ஆமாண்டா, ஆமா
அதே மாதிரி வந்து ஐநூறு பள்ளிகளுக்கு தனியார் மையமா வந்து மாத்துறாங்க, சிஎஸ்ஆர் ஃபண்டிங்கை வாங்கி பயன்படுத்துறாங்க அப்படின்னா அவன் அவனோட ஐடியாலஜி பரப்புவான். அடுத்து வந்து நீங்க சொன்ன மாதிரி ஃபண்டிங் மேபி இல்லாம போயிடும். அடுத்து மறுபடியும் ஒரு ஐநூறு பள்ளிகள் விரிவுபடுத்துவாங்க, அடுத்து ஒரு ஐநூறு பள்ளிகள் விரிவுபடுத்துவாங்க. அப்போ டோட்டலா வந்து தனியார் மையத்தை நோக்கி தான் நகர மாதிரி இருக்கும். இது சிஎஸ்ஆர் ஃபண்டிங் நம்பி இருக்கிற மாதிரி ஆகி போயிரும் கடைசியில
இல்ல சிஎஸ்ஆர் நம்பி இருக்கும் போது வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்டுருவான்.
கேட்பாங்க கண்டிப்பா.
லாஸ்டா பாருங்க, லாஸ்டா ஃபைனல் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்பேன்.
ம்
இது ஏன் நடக்கும்னு சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் சொல்றேன் முட்டாள்.
ம்
இன்னைக்கு வந்து இந்தியா வந்து இருநூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன்ல இருக்கு.
ம் ம்
தமிழ்நாடு வந்து ஏறக்குறைய வந்து pure government, board of government, quasi government எல்லாம் சேர்த்தோம்னா பன்னெண்டு லட்சம் கோடியை ஒட்டி நிக்குது.
ம் ம்
ஏறக்குறைய ஒன்பது லட்சம் கோடிக்கு மேல கடை இருக்கு.
ம் ம் ம்
இதை வந்து சம்பளமே அரசு ஊழியர் கொடுக்க முடியாத சூழல், கொடுக்க முடியாத சூழலாம் தமிழ்நாடு இருக்கு.
கொடுக்க முடியல. ஆமா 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 கண்டிப்பா.
அப்ப நீ இதுல இருந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட நீ பூத்துன அப்படின்னு பார்த்தோம்னா மெல்ல மெல்ல
இல்ல இன்னைக்கு நிறைய கல்லூரியில இருக்கிற பேரா ஆசிரியர்கள் கெஸ்ட் லெக்சர் ஃபுல்லாமே வந்து பெர்மனன்ட் பண்ண காரணம் கூட அதான், என்ன ஃபண்டிங் இல்லாம இல்லைன்றாங்க.
நீ போஸ்டிங் போட முடியாது, ஏன்னா சம்பளம் கொடுக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்
உண்மையான எக்கனாமிக்கலி டிப்ரிசியேஷனா இருக்கு இந்தியா.
ம் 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 ம்
அப்ப வந்து நீ வந்து அது மூலமா நீ ஃபண்ட கார்பரேட் மூலம் கொண்டு வந்தீங்கன்னா எல்லாமே கார்பரேட் ஆயிரும்.
ம் ம் ஆ ஆ
இது இதனுடைய தொடக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீட் எக்ஸாம் நம்ம எல்லாம் எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? ஒரு காலத்துல வந்து கண்டிப்பா இன்னைக்கு இருக்க த அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு காலத்துல தனியார் மயமாகும்.
ம் ம்
இது இருபது வருஷத்துல நடக்கும்.
ம் ம் நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா மேபி நாளைக்கே வந்து இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமா எல்லா தனியார் மயம் மாத்திட்டாங்கன்னா அதுவும் வணிக மயமா மாறி போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு.
நூறு சதவீதம் கார்பரேட் மயமாவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா இன்னைக்கே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் இயங்குறது வந்து அரசு பள்ளியா இருக்கட்டும் எல்லாமே வந்து கார்பரேட்டுடைய அஜெண்டா தான் இயங்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
நமக்கு வந்து தெரியாம இருக்கலாம், பட் வந்து அது ப்ராக்டிக்கலா யார் லீட் பண்றது லீட் பண்றாங்க அப்படின்றது எஜுகேஷன்ல இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்.
ம் ம் ம்
அதையும் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து ஏன் வந்து பாலகிருஷ்ணன் இவ்வளவு தூரம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு பாலகிருஷ்ணன் வந்து இந்த அறிக்கை கொடுத்திருக்காருன்னா கரெக்டான அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்
இந்த அறிக்கை வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, பிற்காலத்துல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் பாலிசி வந்து டோட்டலா பிரைவேட் எஜுகேஷன் பாலிசியா மாறும்.
ம்
அது நியூ எஜுகேஷன் பாலிசி புகுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம் இல்ல அது சொல்றாரு, அதையும் சொல்றாரு, மென்ஷன் பண்றாரு.
ஆமா,
புதிய கல்விக் கொள்கையை வந்து உள்ள புகுத்துற மாதிரி இருக்கு அப்படின்றாரு.
புதிய கல்விக் கொள்கை உள்ள வந்துட்டாலே வர்ணாசிரமம் பின்பற்றப்படும், நீ மேல நான் கீழே அப்படின்னு பின்பற்றப்படும்.
ஆமா.
அப்போ அப்படி இருக்கிற போது வந்து மீண்டும் வந்து பார்த்தோம்னா ஒரு டிஸ்பாரிட்டி உருவாகும், கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் உருவாகும், ரிலீஜியஸ் டிஸ்கிரிமினேஷன் உருவாகும், ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் உருவாகும்.
ம் ம் ம்
சோ அந்த கல்வியில இருந்து தான் ஒரு விஷயத்தை வந்து புகுத்த முடியும்.
ம்
அதனுடைய அஜெண்டா தான் வந்து இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு.
பள்ளி கல்வித்துறை வந்து தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய கைகள் இருக்குது.
ஆமா ஆமா
பை சான்ஸ் ஏதோ அதுலயே வந்து நம்ம வந்து பல பாடத்திட்டங்களுக்குள்ள மறைமுகமாக இந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டா கூத்துறத நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஒருவேளை வந்து நாளைக்கே வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டிங் முழுசா யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அதன் மூலமா தான் பள்ளிகள் போய் இயங்குதுன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஐடியாலஜி உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஒண்ணுமே இல்ல. ஒரு ஒருவே ஒருவேளை வந்து திடீர்னு வந்து சென்ட்ரல் மேல ஆட்சி செய்யக்கூடிய வந்து எந்தெந்த பள்ளிக்கெல்லாம் சிஎஸ்ஆர் இது நம்ம வந்து ஃபண்டு நம்ம எஜுகே நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமா நம்ம வழங்கப்படுகிறதோ அதை வந்து நாங்க வந்து அப்படியே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா சென்ட்ரலைஸ் ஸ்கூலா மாத்திக்கிறோம் அப்படின்னு கேட்கலாம்.
ம் வழங்கப்படுகின்றதோ ஆஹ் கேட்டாங்கன்னா வாய்ப்புகள் வாய்ப்புகள்.
பிற்காலத்துல கேட்கலாம், நடக்கலாம். மேபி நம்ம வந்து அதை சொல்ல முடியாது.
ம் ம்
நிறைய அதுக்கு வந்து வாய்ப்புகள் நம்மளே உருவாக்கணும்.
இல்ல அதைத்தான் இதை வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதை வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வா கூட பார்க்காம அவர் வந்து டக்குன்னு சங்கின் ஃப்ரேம் பண்றது வந்து எப்படி ஏத்துக்கிற முடியாதுல்ல.
இல்ல கம்யூனிஸ்ட் வந்து இன்னொரு விஷயத்து நேரத்துல பாலகிருஷ்ணனை பத்தி எப்படின்னா, கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் இந்த கீபான்னு ஒரு நாடு இருக்கு.
ஆஹ்
அங்க வந்து மருத்துவ இலவசம் தான்.
ம்
மருத்துவ மருத்துவம் இருக்கு இல்லையா, நம்ம இன்னைக்கு எல்லாம் பிரைவேட் மருத்துவமனை இருக்கு.
ம் ம்
கீபா பொறுத்த வரைக்கும் கல்வியும் மருத்துவம் இலவசம் எல்லாமே. ஆனா அந்த மாதிரி ஒரு கட்சியில அந்த மாதிரி வந்து பிடல் காஸ்ட்ரோவை ஃபாலோ பண்றவங்க, சேகுவேராவை ஃபாலோ பண்றவங்க, லெனின் மார்க்சிய சிந்தனையை ஃபாலோ பண்றவங்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வின்றது ஃப்ரீயா வேணும், மருத்துவம்ன்றது ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்ற அஜெண்டால அவருடைய இதை சொல்லியிருக்காரு.
ம் மார்க்ஸை ஃபாலோ பண்றாங்க. ம் எச்சரிக்கை இல்லை, இது தப்பே கிடையாது. இல்ல, இது ஏதோ எச்சரிக்கை உணர்வா எடுத்துக்கிறது நல்லது இல்லையா? ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு அட்வைஸோ ஒரு கருத்தா கூட எடுத்துக்கலாம் இல்லையா? கருத்து சொல்றதுக்கு அனைவரும் ரைட்ஸ் இருக்குல்ல.
ஆமா கண்டிப்பா.
அதுவே வந்து எப்படி இதை எடுத்துக்கிறது இல்லை. இன்னைக்கு anbil mahesh poiyamozhi அவர்களும் கூட இதுக்கு இதுக்கு அவருக்கு அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, பதில் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்கு. அவங்களுடைய வழிகாட்டுதல வந்து ஏற்றுக்கலாம். உங்களுடைய வழிகாட்டு வழிகாட்டுதல வந்து நாங்க பரிசீலனை பண்றோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைங்க உங்களுடைய அறிக்கைக்கு வந்து அந்த மறுப்பு தெரிவிக்கிறேன், அந்த மாதிரிலாம் கிடையாது, அந்த மாதிரி போவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லலாம்.
But
மாறாக எப்படி எடுத்துக்கிறது தெரியல எனக்கு.
but I think uh, but, but I think about for the communist communist uh, people. So moreover, I think that most of the uh, communists know very well about for the education.
கண்டிப்பா சரி இந்த ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இதை வந்து நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்றக்காக தான் இந்த காணொலி. ஆஹ் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கல்வியினுடைய அருமை என்னன்றது புரியும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவாரு, அதாவது வெளிச்சத்திலேயே நீங்க வாழ்ந்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருட்டோடைய வேதனை தெரியாதான்டுவாரு.
ம்
இருட்டுல வாழ்றவங்க மட்டும்தான் வெளிச்சத்தினுடைய அருமை என்னன்றது புரியுன்டுவாரு. ஆனா ஆண்டாண்டு காலமா கல்வி மறுக்கப்பட்டவர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து எப்படியாச்சும் எஜுகேஷனுக்குள்ள வராங்க. அவங்களையும் தனியார் மயப்படுத்தி இப்படிலாம் போகும்னு நினைச்சா அது ஒரு அச்சத்தின் விளைவு விளைவுகளால் இந்த மாதிரி கருத்து சொல்றது தப்பு கிடையாது இல்லையா? அதையும் கூட நீ சங்கி அப்படின்னு மாதிரி ஃப்ரேமிங் பண்ணுவது வந்து ஒருபோதும் ஏற்புடைய விஷயங்கள் கிடையாது அப்படின்றத சொல்லிக்கிறோம்.
அம்பேத்கர் இல்ல அம்பேத்கர் சொல்லியிருக்காரு கருத்து சுதந்திரம் ரொம்ப முக்கியம்ன்றது.
ம்
ஸோ அந்த அடிப்படையில தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கருத்து ஒரு சுதந்திரமா ஒரு பாலகிருஷ்ணன் சொன்னது வந்து ஒரு சரியான விஷயம்.
ம் ம்
ஆனா மருத்துவம் வந்து என்ன மருத்துவமும் எஜுகேஷனும் எல்லாமே பிரைவேட் இருக்கக்கூடாது, அதுதான் நம்மளுடைய இருக்கக்கூடாது, அதான் நம்ம விரும்புறோம்.
கண்டிப்பா தோழா, கண்டிப்பா தோழா. எதிர்வரும் காலங்கள்ல இந்த மாதிரி ஒரு செயல் திட்டங்களோட பயணிப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வந்த வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.